கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த அன்பின் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசுத்தமான நாளுக்கென்று தேவன் கொடுக்கிறதான தலைப்பு ஏதேன் தோட்டம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமாவானான். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்கிறதான தலைப்பு ஏதேன் தோட்டம். நாம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்க்கும்போது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது அதில் ஆண்டவர் வந்து தன்னுடைய வாயின் வார்த்தையினால ஆண்டவர் வந்து உலகங்களை உண்டாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். மனிதனையும் அவருடைய கையின் கிரியினால படைத்தார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆதாமை ஏவாளையும் ஆண்டவர் உருவாக்கின பிற்பாடு அவர்கள் இருக்கும்படியாய், அவர்கள் வாழ்ந்து சுகித்து இருக்கும்படியாய் அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டது தான் ஏதேன் தோட்டம். அந்த ஏதேன் தோட்டத்துல தான் ஆண்டவராகிய கர்த்தர் வந்து என்ன செய்கிறார்? இரண்டு விதமான மரங்களை அந்த தோட்டத்தின் நடுவில் முளைக்க செய்கிறார். ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க க மரத்தையும், இன்னொரு ஜீவ விருட்சத்தை உண்டாக்குகிற மரத்தையும் அந்த இடத்துல ஆண்டவர் முளைக்க பண்ணுகிறார். எல்லா பழங்களையும் அவர்கள் சாப்பிடும்படியாகவும் அதை ஆண்டு கொள்ளும்படியாகவும் அதிகாரத்தை ஆண்டவர்கள் கொடுக்கிறார். ஆனாலும் அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த கனியை மாத்திரம் புசிக்க கூடாது என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். பிரியமானவர்களை, எல்லாவித ஆசீர்வாதங்களையும் மனிதனுக்கு கொடுக்கிறார். தான் உண்டாக்கின மனிதனுக்கு என்னென்ன தேவை என்று அறிந்து அந்த ஏதேன் தோட்டத்தில் எல்லாவற்றையும் அவர் உருவாக்குகிறார். அந்த இடத்துல அவர் உருவாக்கினதான ஜீவ ஜந்துக்கள் முதற்கொண்டு மரம் செடி கொடிகள் முதற்கொண்டு அந்த ஆதாம் ஏவாளும் வசிக்கிறதற்கான சுவாசங்கள் உண்டாகிறதற்கான எல்லா வழிவாசல்களையும் உண்டு பண்ணி அந்த இடத்துல அந்த தண்ணீர் பாய்ச்சும்படியாக அந்த மரம் செடி கொடிகளுக்கு வேண்டிய தண்ணீர் பாய்ச்சத்தக்கதான நாலு விதமான ஆறுகளையும் அந்த இடத்துல ஆண்டவர் உண்டாக்குகிறார். அவன் எப்படியாகிலும் சந்தோஷமா அந்த இடத்துல வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆண்டவர் கூட அந்த இடத்துல தான் ஆதாமும் ஏவாளையும் கூட அவர் சந்தித்து பேசி வந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடம்தான் ஏதேன் தோட்டம். எந்த வித பாவமும் இல்லாமல், எந்த விதத்தில் எந்த ஒரு சாபம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் சுகமாய் வாழ வேண்டிய ஆதாமும் ஏவாளும் அந்த இடத்துல தான் பாவம் செய்து ஆண்டவருடைய மகிமையை அவர்கள் இழந்து போகிறார்கள். எப்படி அவர்கள் இழந்து போகிறார்கள் என்று பார்க்கும்போது பிசாசானவன் அவர்களை வஞ்சிக்கிறார். ஆண்டவர் சொன்னதான கட்டளையை அவர்கள் மீறி நடக்கும்போது எந்த பழத்தை அவர்கள் சாப்பிடக்கூடாது என்று ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தாரோ அதே பழத்தை அவர்கள் சாப்பிடும்படியாய் பிசாசு தூண்டுகிறான். பிசாசு தூண்டின பிற்பாடு அவனுடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து அவர்கள் பாவம் செய்து ஆண்டவர் கொடுத்ததான அந்த அழகான ஏதேன் தோட்டத்தை அவர்கள் விட்டு வெளியே கடந்து வந்து விடுகிறார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்று பார்க்கும்போது, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாழ்க்கை கூட அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை தான். நாம் இந்த உலகத்தில சுகித்து வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும், குடும்பங்களோடு, பெற்றோர்களோடு, உறவினர்களோடு நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தான் ஆண்டவர் நம்மை உருவாக்கி ஒரு குடும்பத்துல நம்மை கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆனால் நாம் வாழ்வது நம்முடைய கரத்துல தான் இருக்கிறது. நாம் நம் குடும்பத்தில் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறோமா, இல்லை பிசாசனுடைய கிரியைகளுக்கு ஏற்றாற் போல வாழ்கிறோமா, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம் என்று நாமளே நம்மை நாமே கொஞ்சம் நிதானித்து பார்க்கிறவர்களா இருக்க வேண்டும். நாம் ஆதாம் ஏவாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய் ஆண்டவருடைய சித்தத்தை அவர்கள் மீறி நடந்ததற்காக தான் அவர்கள் தேவ மகிமை இழந்து போய்விட்டார்கள். தேவ மகிமை இழந்து போய் ஒரு சாபமான ஒரு வாழ்க்கைக்குள் தள்ளப்பட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் ஆசீர்வாதமாய் வாழ்வதும் இல்லை சாபமான வாழ்க்கையை நாம் தேடி செல்வதும் நம்முடைய கரத்துல தான் இருக்கிறது. நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஏதேன் தோட்டத்தில் எப்படி ஆண்டவர் உலாவி அவர்களோடு கூட பேசினாரோ, எப்படி அந்த இடத்தில் அவர்களுக்கு வேண்டிய எல்லாவித ஆசீர்வாதத்தை உருவாக்கி கொடுத்தாரோ, அதே போல தான் இந்த உலகத்தில் நம்முடைய குடும்பத்தில கூட நாம் ஆண்டவருக்கு தினந்தோறும் பயந்து அவருடைய சத்திய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்முடைய குடும்பமே ஒரு ஏதேன் தோட்டத்தை போல இருக்கும். ஆனால் நம் ஆண்டவருடைய சித்தத்தை மீறி நடக்கும்போது என்ன ஆகிறது? நம் குடும்பம் சாபத்துக்குள்ளாகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று பார்க்கும்போது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது தான் நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் விலகி ஆண்டவருடைய சித்தத்தை மீறி நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில பல பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சாபத்துக்குரிய காரியங்கள் இது எல்லாவற்றையும் கொண்டு வருகிற சாத்தானுக்கு நாம் என்ன செய்கிறோம்? இடம் கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட சாத்தானுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? இடமே கொடுக்க கூடாது. நம் வாழ்கிற வாழ்க்கையில தான் நம் குடும்பம் தான் ஏதேன் தோட்டம் என்றதை மனதில் வைத்துக்கொண்டு ஆண்டவர் தினந்தோறும் நம்மை நம் குடும்பத்துல வந்து அவர் சந்தித்து பேச வேண்டும். அந்த நம்முடைய குடும்பம் செழிப்பாய் வாழ வேண்டும் என்றால் இந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பயந்து நடக்கும்போது நிச்சயமா நம் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்துவார். பிசாசுக்கு கிரியைகளுக்கு நாம் இடம் கொடுக்காமல் நாம் வாழ்கிற போது இப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை நமக்கு உண்டாகும். பிரியமானவர்களே, ஏதேன் தோட்டத்தை போல உங்கள் குடும்பத்தை நீங்கள் நினைவு கூர்ந்து கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை வேளை பொழுதுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிற சுவாமி, ஆசீர்வதிக்கப்பட்ட ஏதேன் தோட்டத்தை போல நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த குடும்பங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் குடும்பம் செழிப்பாய் வாழ்வதும் இல்லை சாபமாய் வாழ்வதும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி, பாவத்துக்கு இடம் கொடுக்காதபடி, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடுத்து தேவ மகிமை இழந்து போய் ஒரு சாபமான வாழ்க்கையில நாங்கள் போய் சிக்கி கொள்ளாதபடி இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே இந்த நாள் முதற்கொண்டு ஆண்டவரே ஏசப்பா நாங்கள் உம்முடைய சித்தத்துக்கு ஏற்றாற்போல் நடக்கிறோம். இனி நாங்கள் பிசாசின் கிரியைகளுக்கு இடம் கொடுக்காதபடி நாங்கள் நடக்கிறோம். ஆண்டவருடைய சத்தத்துக்கு மாத்திரம் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறோம் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீ கண்ணோக்கி பாரு. இன்றைக்கு அநேக பிள்ளையுடைய குடும்பங்கள் தகப்பன் ஒரு சாபத்தினால கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சாபத்தினால் அநேக குடும்பங்களில தரித்திரம், வறுமை, கடன் பிரச்சனைகள், பல காரியங்கள், பல தொல்லைகள், பல கஷ்டங்கள் ஆண்டவரே. ஆண்டவர் அநேக குடும்பங்களில பிரிவினைகள், சமாதானம் இல்லை. இப்படியாய் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே பலவித சாபங்கள் அந்த குடும்பத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது அப்பா. அவர்களை அநேக ஆசீர்வாதங்களை இந்த நாளில் பெற்றுக்கொள்ளட்டும். அப்படியே அவர்கள் கீழ்ப்படிந்து அவர்கள் நடக்கட்டும் சுவாமி. உம்முடைய கரங்களில் உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை நீ பொறுப்பெடுத்து காத்து கொள்ளும்படியா இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த நாளிலிருந்து உங்கள் குடும்பத்தை ஏதேன் தோட்டத்தை போல செழிப்பாய் மாற்றுவாராக. நீங்களும் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது இவ்விதமான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாவதாக. ஆமேன். God bless you.